அவர் நல்ல இயக்குனர், பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு. தமிழ் சினிமா கொண்டாடுகிற இயக்குனர், இதுல மாற்று கருத்து இல்லை. நமக்கு அவருக்கும் எந்த வாய்க்கா தகராறும் கிடையாதுங்க. ஆனால் உங்ககிட்ட எதிர்பார்த்தாங்கல்ல ஒண்ணு, அதை கொடுக்க முடியலன்னா வராதீங்கன்ற நான். பல இயக்குநர்கள் அமைதியாயிட்டாங்க. ஏன்னா ஹீரோவுக்கு அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்ட்டு. அப்ப நீங்க எல்லாம் ஒதுங்கி ஓரமா இருந்து பல பேருக்கு வழிகாட்டுனீங்கன்னா கரெக்டா இருக்கும். என்னை விட மிகச்சிறந்த நடிகன் அப்படின்னு சொல்லி சிவாஜியே பாராட்டியிருக்காரு, நடிகர் திலகம் சிவாஜி. அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி கதையில் நடிக்கலாமா? இப்போ வந்து அவர் எம்பியா வேற ஆயிட்டாரு, அரசியல் கால் எடுத்து வச்சுட்டாரு. அப்ப அவரெல்லாம் கிண்டல் பண்ணி வந்து பதிவு போட்டு நமக்கெல்லாம் வேதனையா இருக்கு. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஹாலிவுட் தரத்துக்கு பின் எடுத்துருவாப்புல சிம்பு அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்ல. அரசியல் ஒண்ணும் நடக்கலையேங்க, பூரா வேஸ்ட் பண்ணிட்டாங்களே. தகாத உறவை சொல்கிற படமா மாறி போச்சு தக்லைஃப். வருத்தப்படாதீங்க, உண்மையை நான் சொல்றேன், ஆடியன்ஸ் வருத்தப்பட மாட்டாங்க என் மேல. இன்னைக்கு மக்கள் பார்வை வந்து உங்க பார்வையில நீங்க நினைக்கிற விஷயத்த மக்கள் பார்ப்பாங்கன்னா பார்க்க மாட்டாங்க. அவன் வேற பார்வையில பார்ப்பான். படம் வந்தாதான் தெரியும். நீங்க ட்ரெய்லரை மட்டும் வச்சு ஒரு படத்தை ஜட்ஜ் பண்ணவே முடியாதுங்க. அப்படிலாம் பார்க்க போனீங்கன்னா தக் லைஃப் வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது ஏதோ பெருசா ஏதோ பண்ண போறாரு, அந்த போட்டிருந்த அந்த உடை, அவங்க காமிச்ச அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோன்னே பீரியட் பிலிம் ஏதோ பண்ண போறாங்க போது வேற லெவல்ல இருக்கும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குச்சா? நம்மலாம் அப்படித்தானே நம்பணும். கடைசியில் என்ன ஆச்சு? அங்கேயும் வந்து இவங்க தான் நடிகையா இருந்தாங்க, திரிஷா தான். திரும்பி அவங்கள தான் நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. அவங்கள பாக்குறதுக்காக சிறையில இருந்து வெளியில போறாரு. பொண்டாட்டி கூட பார்க்க போலங்க. படத்தின் கதையை சொல்றேன் நான், பர்சனல் சொல்லலைங்க. உடனே கோச்சிக்க வேண்டாம், பர்சனல் நான் எதுவும் சொல்லல, படத்துல தான் இருக்கு. அதுதான் கமெண்டா வந்துச்சு. நான் சொல்ற விஷயங்கள் கமெண்டா சொல்லப்பட்டுச்சு. இதுவே நடிகை திரிஷா அவர்கள், அவன் நல்ல நடிகை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த நடிகை ஒரு சாமானியமான யாரோ ஒரு இயக்குனர், ஒரு படம் பண்ண இயக்குனர், ரெண்டு படம் பண்ண இயக்குனர் வந்து அவங்கள போய் நாடி, மேடம் இப்படி ஒரு நான் கதை வச்சிருக்கேன், இந்த கதையில் இன்னார் நடிக்கிறாங்க, இவர் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லி ஒரு புதுமுக ஹீரோவோ இல்லைன்னா ஒரு படம் ரெண்டு படமா நடித்த ஹீரோவோ அவன் நடிக்கிறார், நான் தான் டைரக்ட் பண்றேன், இந்த கதைப்படி எனக்கு இப்படி ஒரு காட்சி இருக்கு, நீங்க இந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரமா நடிக்கிறீங்கன்னு சொல்லி தக் லைஃப்ல வந்த கதாபாத்திரம் மாதிரியே போய் திரிஷா கிட்ட தேதி கேட்டா அவங்க கொடுப்பாங்களா?
நிச்சயமா வாய்ப்பு இல்லை.
அப்ப மணி சார்னா மட்டும் கொடுத்துருவாங்களா?
இல்லை, அதற்கான பின் விளைவுகளையும் அவங்க சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அப்ப எவ்வளவு அபத்தம் பாத்தீங்களா? அப்ப இங்க எது தீர்மானிக்குதுன்னா நீ யாருன்றதை தான் தீர்மானிக்குது. மணி சார்னா கண்ணை மூடிட்டு நீங்க போயிருவீங்க. கடவுளா? மணி சார் மீது நமக்கு எந்த தனிப்பட்ட வருத்தம்லாம் கிடையாதுங்க. ஆனால் அவர்கிட்ட எதிர்பார்த்தது என்னன்னா, அவர் நல்ல இயக்குனர், பல வெற்றி படங்களை கொடுத்திருக்காரு, தமிழ் சினிமா கொண்டாடுகிற இயக்குனர், இதுல மாற்று கருத்து இல்லை. நமக்கு அவருக்கும் எந்த வாய்க்கா தகராறும் கிடையாதுங்க. ஆனால் உங்ககிட்ட எதிர்பார்த்தாங்கல்ல ஒண்ணு, அதை கொடுக்க முடியலன்னா வராதீங்கன்ற நான். உங்களுடைய மரியாதை ஒண்ணு இருக்குல்ல, ஒரு உயரத்துல இருக்கீங்க நீங்க. சார் 36 வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்காங்க.
உங்களை என்னவா எதிர்பார்த்தோம் நாங்க? அது நாயகனை கொண்டாடுகிற விதமா ஒரு படம் கொடுப்பீங்க. அதுக்கு ஒரு பண்ண பில்டப்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டாங்க, ஒரு மோஷன் போஸ்டர் வெளியிட்டாங்களா, அதெல்லாம் பார்த்த உடனே மிரண்டு போச்சு இண்டஸ்ட்ரி, இந்திய சினிமாவுக்கு ஒரு பெரிய படம் வருதுன்ட்டு. கடைசியில பாத்தீங்கன்னா தகாத உறவை சொல்கிற படமா மாறி போச்சு தக் லைஃப். வருத்தப்படாதீங்க, உண்மையை நான் சொல்றேன், ஆடியன்ஸ் வருத்தப்பட மாட்டாங்க என் மேல. ஏன்னா பர்சனலா பேசுறது இல்லைங்க, இது பர்சனல் கிடையாது, கதை அப்படி சொல்றது. இதுக்கு ஒரு படமா? இதுக்காக இவ்வளவு மெனக்கட்டீங்க, இத்தனை கோடிகள் செலவு பண்ணீங்க, உங்க பேரே போச்சு, இப்ப உங்களுக்கு இருந்த மரியாதையே போச்சு. இப்ப போய் நீங்க வந்து இது வரைக்கும் அவர் எங்க வீடியோ பேசினாரு வரலங்க. ஆனா நேத்துல இருந்து என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னா, மணிரத்னம் மன்னிப்பு கேட்டார், நான் எதிர்பார்த்தது வரல, நீங்க எதிர்பார்த்தது என்னால கொடுக்க முடியல, மன்னித்துக் கொள்ளுங்கள், மன்னிப்பு கேட்டார்னு. எங்க கொடுத்தீங்க? எங்க பேட்டி கொடுத்தீங்க? ஏன் அது தமிழ் பத்திரிகையாளர் மத்தியில கொடுக்க முடியல உங்களால? தமிழ் பத்திரிகைன்னா உங்களால அவ்வளவு கேவலமா இருக்கா? இங்க தெலுங்குல கொடுத்ததா, இந்தியில கொடுத்தா, அங்க கொடுத்ததா கதை விடுறீங்க. அப்ப இங்க உங்களை கேள்வி கேட்கிற இடத்துல கூட இங்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கு மரியாதை இருக்குங்க, உயர்ந்த இடத்துல இருக்கீங்க, நீங்க அங்கேயே இருக்கணும், முடியலன்னா ஒதுங்கிடணும். அப்ப அந்த மரியாதையோட நீங்க காப்பாற்றப்படுவீர்கள். பல பிரபலங்கள், பெரிய இயக்குநர்கள்லாம், பல தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் இனிமே நம்மளால ஃபீல்டுக்குள்ள இருக்க முடியாது, இந்த போட்டி போட முடியாதுன்னு ஒதுங்கிட்டாங்க. இப்ப உதாரணம் ஏவிஎம் எடுத்துங்க, இப்ப படம் எடுக்கிறாங்களா அவங்க? ஏன்னா இந்த போட்டி உலகத்துல அவங்களால படம் பண்ண முடியாது. கொடுக்குற சம்பளம் நடிகனுக்கே 100 கோடி 200 கோடி கொடுக்க வேண்டியது இருக்கு, அவ்வளோலாம் கொடுக்க முடியாது எங்களால. நாங்க வந்து 1 கோடியில மொத்த படத்தையும் எடுப்போம், 30 லட்சத்துல 50 லட்சத்துல படம் எடுத்து நாங்க பல கோடி சம்பாதிப்போம். இப்ப நாயகன் கண்ட்ரோல் சினிமா போயிருச்சு அப்படின்னு அவங்க படம் எடுக்க வர்றதில்லை. ஜாம்பவான் நிறுவனம் அது, பல வெற்றி படங்களை கொடுத்த நிறுவனம். இப்படி பல கம்பெனிகள் மூடிட்டாங்க, பல இயக்குநர்கள் அமைதியாயிட்டாங்க. ஏன்னா ஹீரோவுக்கு அவ்வளவு பணம் கொடுக்க முடியாதுன்ட்டு. அப்ப நீங்க எல்லாம் ஒதுங்கி ஓரமா இருந்து பல பேருக்கு வழிகாட்டுனீங்கன்னா கரெக்டா இருக்கும். நான் இன்னும் படம் எடுக்க வருவேன். இப்ப கமலஹாசனுக்கு எவ்வளவு பெரிய அவமானங்க, மிகப்பெரிய நடிகர் சிவாஜி கணேசன் வாயாலே வந்து வசிஷ்டர் வாயாலேயே வந்து பாராட்டு பெற்றவர் மாதிரி என்னை விட மிகச்சிறந்த நடிகன் அப்படின்னு சொல்லி சிவாஜியே பாராட்டியிருக்கார், நடிகர் திலகம் சிவாஜியே. அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி கதையில் நடிக்கலாமா? இப்போ வந்து அவர் எம்பியா வேற ஆயிட்டார், அரசியல் தரக்குள்ள கால் எடுத்து வச்சுட்டாரு. அப்ப அவரெல்லாம் கிண்டல் பண்ணி வந்து பதிவு போட்டு நமக்கெல்லாம் வேதனையா இருக்குங்க. அந்த வருத்தத்தின் ஆதங்கத்தினோட அடிப்படையில தான் நான் பேசுறேன். எனக்கு ஒன்றும் பர்சனலா அவங்களை அட்டாக் பண்றதுலாம் நோக்கம்லாம் கிடையாது. நீங்க உங்களுக்கு நல்ல கதைகள் இருக்க முடியல, ஒதுங்கிருங்க சார். ஏன் சாமி உள்ள வரீங்க? இப்படி ஒரு கதை. என் தம்பி சிம்பு குட்டி பையன்ல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அவங்க அப்பாலாம் அவ்வளோ மரியாதை மிக்கவர், தம்பிலாம் அவ்வளோ மரியாதையான தம்பி. அவன் இப்ப நிறைய உணர்ந்துட்டாப்ல, தப்பு நிறைய பண்ணியிருக்காப்ல ஆரம்ப காலத்துல, ரொம்ப உணர்ந்துட்டாப்ல. அவருக்கு வந்து இந்த லுக்கு, ஃபர்ஸ்ட் லுக் எல்லாம் பார்க்கும்போது சிம்புக்கு ஒரு பெரிய பயங்கர ஓப்பனிங் இருக்கும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஹாலிவுட் தரத்துக்கு பின்னி எடுத்துருவாப்ல சிம்பு அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம்ல. கடைசியில ஒன்றும் நடக்கலையேங்க, பூரா வேஸ்ட் பண்ணிட்டாங்களே. அந்த உழைப்பு போட்ட எல்லா எஃபோர்ட்டும் வீணா போச்சே.
சண்டை போட்டாரு. கடைசியில என்ன நடந்தது? கமலஹாசன் வந்து அவருடைய தொடர்பு இருக்கிற ஆளை கூட்டும் போயிடுறாருன்னு தான் கதை சொல்லுது. ஆபாசமா இருக்குல்ல? இது என்ன இது? இப்ப நீங்க பண்ணா அதை விமர்சிக்க கூடாத? நாங்க மூன்றாம் தரத்தின் கதையையே நீங்க இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பொருள் செலவு பண்ணி எடுத்து காமிக்கணும்னு அவசியமே இல்லையேங்க உங்களுக்கு.